Kovil பத்து ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் காவிரி வடகரை தலங்கள் வரிசையில் நாற்பத்தி மூணாவது தலமாக இருப்பது திருவியலூர் என்று அழைக்கப்படும் தற்போதைய thiruvisanallur.
திருச்சிற்றம்பலம். சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. சிவனது அனாதி பழமையான கலிவெண்பா.
கும்பகோணத்திலிருந்து வேப்பத்தூர் வழியாக சூரியனார் கோவில் செல்லும் வழியில் thiruvisanallur உள்ளது. காவிரி தென்கரை தலங்களில் ஒன்றான திருவிடைமருதூர் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலத்திலிருந்து வேப்பத்தூர் செல்லும் வழியில் மேற்கில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்திருக்கிறது. இத்தலத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருந்து தேவன்குடி என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து thiruvisanallur செல்ல நகர பேருந்து வசதிகள் உண்டு.
நமச்சிவாய வாழ்க,
கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் விளங்குகிறது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நாம் காண்பது முதலில் நந்தி, பின் கொடிமரம், பலிபீடம் உள்ளது.
சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன்
சிவாலயங்களில் முதலில் கொடிமரமும் அதன் பிறகு பலிபீடம், அதன் பிறகு நந்தி இருப்பது வழக்கம். இங்கு நந்தி முதலில் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் சந்நிதிகள் ஏதும் இல்லை. உள்வாயிலை கடந்து சென்றால் இத்தல இறைவன் கிழக்கு நோக்கிய சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். சித்திரை ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழுகின்றன.
ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான்
கருவறை தேவ கோஷ்டங்களில் நர்த்தன கணபதி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோரும் உள்ளனர். கருவறை மேற்கு சுற்றில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் சந்நிதி உள்ளது. பஞ்சலிங்கங்கள், ஸ்தல விநாயகர் சந்நிதி ஆகியவையும் உள்ளன. எட்டு தீர்த்தங்களும் எட்டு தல விருட்சங்களும் உடையது இத்திருத்தலம்.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூ
சுவாமி சந்நிதிக்கு தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் சந்நிதியும் இத்தலத்தில் மிகவும் விசேஷமானது. இங்கே மகாவிஷ்ணு லட்சுமியை தன் மடியில் அமர வைத்துக் கொண்டு லட்சுமி நாராயணனாக அருள்பாலிக்கின்றார். இந்த லட்சுமி நாராயண பெருமாளை அவரின் ஜென்ம நட்சத்திரமான திருவோணத்தன்றும் சிரவணம் மற்றும் ஏகாதசி சனிக்கிழமைகளில் நெய் தீபமேற்றி வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் விலகும், திருமண தடை விலகும், மேலும் புத்திர பாக்கியம் ஏற்படும் என்பது ஐதீகம்.
நின்ற நிமலன் நடி போற்றி.
இத்தலத்தில் உள்ள சதுர்கால பைரவர் சந்நிதி மிகவும் விசேஷமானது. யுகத்துக்கு ஒரு பைரவராக நான்கு பைரவர் காட்சி தருகின்றனர். வளர்பிறை, தேய்பிறை, அஷ்டமி திதிகளில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலும் மிளகு தீபமேற்றி சதுர்கால பைரவர் சந்நிதியில் வழிபடுவது மிகவும் நல்லது.
போற்றி சிவன் அவன் என்
கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களும் பரிகாரம் செய்து கொள்ள மிக சிறந்த தலம் இதுவாகும்.
அவன் அருளாலே அவன்
கோவிலின் தென்புற மதில் சுவர் அருகே சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது.
அரைவட்ட கோலம் அமைக்கப்பட்டு அதை சுற்றிலும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை எண்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதன் நடுவே பித்தளையால் ஆன ஆணி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. சூரியனின் ஒளி இந்த ஆணியில் பட்டு அதன் நிழல் எந்த எண்ணில் விழுகிறதோ அதுவே அப்போதைய நேரமாகும். தமிழர்கள் வானவியல் அறிவியல் வல்லுநர்களாக திகழ்ந்தார்கள் என்பதற்கு இது எடுத்துக்காட்டாகும். குழந்தை பேறு கிடைக்க thiruvisanallur ஒரு சிறந்த தலமாக கருதப்படுகிறது. சுந்தர சோழ மன்னன் குழந்தை பேறு வேண்டி ஒரு பிரம்மாண்டமான தங்கத்தாலான பசு ஒன்றை செய்து அதன் பின் வழியே உள்ளே நுழைந்து பின்பு அதன் வாய் வழியே வெளிவந்து அதன் பலனாக மகனை பெற்று பிறகு அந்த தங்க பசுவை பிரித்து பல ஆலயங்களுக்கு தானமாக அளித்ததாக இத்தல கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. தற்காலத்தில் தங்கத்துக்கு பதிலாக கணவனது எடைக்கு சமமாக நெல்லை தானமளித்தால் குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வேண்டுதல் இறைவன் சிவயோகிநாத சுவாமியின் சந்நிதியில் நடைபெறும்.
எண்ணுதற்கு எட்டாம் எழிலார் கழல்
இத்தலத்தில் சிவயோகி முனிவருக்கும் அவரது சகோதரர்களுக்கும் இறைவன் அடைக்கலம் கொடுத்ததால் இத்தல இறைவன் சிவயோகியநாத சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இறைவனது திருமேனியில் ஏழு சடைகள் இப்பொழுதும் இருப்பதை காணலாம்.
பொல்லாவினையே
இத்தல இறைவனை வணங்குவதால் குரு தோஷம் நீங்கும், குருவின் அருள் கிடைக்கும்.
பூடாய் புழுவாய்
தன் வீட்டு கிணற்றில் கங்கையை பெருகி வர செய்த ஸ்ரீதர ஐயாவால் பிறந்த தலம் என்ற பெருமையுடையது thiruvisanallur திருத்தலம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் amavasai தினத்தன்று ஸ்ரீதர ஐயாவாள் வீட்டு கிணற்றில் கங்கா ஸ்நானம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள்.
முனிவராய் தேவராய் செல்ல
இத்தல இறைவனின் திருப்பெயர் சிவயோகியநாத சுவாமி, வில்வாரண்யேஸ்வரர், யோகானந்தேஸ்வரர். இறைவியாரின் திருப்பெயர் சவுந்தரநாயகி, சாந்தநாயகி. தலமரம் வில்வம். தீர்த்தம் எட்டு தீர்த்தங்கள் உண்டு. அதில் முக்கியமான தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். இத்தலம் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும்.
நின்ற மெய்யா விமலா
சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது நாற்பத்தி மூணாவது தேவார திருத்தலமாகும்.
ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
இங்குள்ள பைரவர் சதுர்கால பைரவர் என அழைக்கப்படுகிறார். யுகத்திற்கு ஒரு பைரவராக தோன்றி இங்கு அருள் பாலிக்கின்றனர். ஞானகால பைரவர் அருகில் தட்சிணாமூர்த்தியும், சொர்ணகர்ஷ்ண பைரவர் அருகில் மகாலட்சுமியும், உன்மத்த பைரவர் அருகில் பாலசனியும் உள்ளனர். யோக பைரவர் அருகில் உத்தர கைலாய லிங்கம் இருக்கிறது. இவர்களை அஷ்டமி திதியில் வழிபடுவது மிகவும் சிறப்பு.
பெருமானே அஞ்ஞானம் தன்
சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீதர ஐயாவாள் என்பவர் தன் வீட்டில் திவசம் கொடுத்து கொண்டிருக்கும் போது பசியால் ஒருவன் யாசகம் கேட்டான். திவசம் முடியாமல் யாருக்கும் எதுவும் கொடுக்கக்கூடாது என்பது மரபு. இருந்தும் பசியுடன் வந்த அவனுக்கு இவர் உணவளித்தார். இதனால் அவ்வூர் மக்கள் இவரை ஊரை விட்டு ஒதுக்கிவிட்டனர். இதற்கான பரிகாரம் கேட்க கங்கையில் குளிக்க வேண்டும் என்றார்கள். இவர் இத்தல இறைவனை வேண்ட அவர் வீட்டு கிணற்றிலேயே கங்கை நீர் பெருக்கெடுத்தது.
அணியானே.
மாற்றம் மனம் கழிய.
இங்கு நந்தி ரிஷப வாகனமாக காத்து நிற்பதால் ரிஷப ராசிக்காரர்களின் பரிகார தலமாக விளங்குகிறது. இத்தல இறைவன் கிழக்கு நோக்கிய சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய Kovil பத்து ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.